வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day eighty four Sunday எபிசோட்ல நான் வந்து ஆடியன்ஸா போயிருந்தேன். நான் வந்து விஜய் சேதுபதி சார் கிட்ட வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருந்தேன். ஒன்னு வந்து கமல் சார் வந்து புத்தக பரிந்துரைன்னு பண்ணுவாங்க, அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்றீங்களான்னு கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து நான் ட்ரை பண்ண மாட்டேன், ஏன்னா கமல் சார் நிறைய படிச்சிருக்காரு, அவர் பண்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அடுத்த கேள்வியா நான் வந்து பிக் பாஸ் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நீங்க உங்க ஃபேமிலி வின் பண்ணலன்னா யார் வின் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சஜஷன் சொல்லியிருந்தேன். விஜய் சேதுபதி சார் சொன்னாரு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஐநூறு பேர் உள்ள ஒரு டீம் இருக்கு, உங்களுடைய கருத்தை நாங்க கண்டிப்பா அவங்க கிட்ட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த விஷயம் வந்து இன்னைக்கு வீடியோல வரவே இல்லைங்க. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ வரும்னு சொல்லிட்டு, ஆனா ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா குமுதா ஹாப்பியான்னு கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து விஜய் சேதுபதி சார் வந்து குமுதா ஹாப்பி, உங்க வீட்டுல எல்லாரும் ஹாப்பியான்னு சொல்லி கேட்டாரு. பட் அன்பார்ச்சுனேட்டா பாத்தீங்கன்னா அந்த ஒரு ப்ரோக்ராமும் வந்து இந்த பிக் பாஸ்ல வரல. இன்னைக்கு அன்ஷிதா வெளில போயிட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க.